Okay. Mettur அனல் மின் நிலையத்தில் ஒப்பந்த தொழிலாளர்களாக கிட்டத்தட்ட பத்து வருட காலங்களாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த mettur அனல் மின் நிலையம் உருவாக்கப்பட்டு சோதனை ஓட்டம் ஓடும் காலத்திலிருந்து தன் உயிரை பணையம் வைத்து ஒப்பந்த தொழிலாளர்களாக கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு நபர்கள், பெண்கள் உள்பட அங்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது அவர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டி உள்ளிருப்பு போராட்டம், அனல் மின் நிலையத்திற்குள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி கொண்டிருந்தார்கள். இது நமது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களின் கவனத்திற்கு சென்றவுடன் நமது அகில இந்திய பொதுச் செயலாளர் அவர்களை அழைத்து தமிழக வெற்றி கழகம் அந்த ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு, அவர்களின் போராட்டங்களுக்கு, அவர்களின் கோரிக்கை நிறைவேற்றுவதற்கு முழு ஆதரவை தெரிவிக்க வேண்டும். சேலத்தில் இருக்கும் வடக்கு, தெற்கு, மேற்கு.